ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டு கார்டனில் எத்தனை ரோஜா செடிகள் பூத்திருக்கு, என்னென்ன பூக்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறுபடியும் நான் இன்றைக்கி ரெண்டு புதிய ரோஜா செடிகள் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது ஒரு பிங்க்கு கலரில் பட்டன் ரோஸ் வெரைட்டி, கொத்து கொத்தாக பூக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கும்போதே. இதில் ஒரு செடி வாங்கியிருக்கேன். இது மரூன் கலரில் பட்டன் ரோஸ் தான். இதுவும் நிறைய கொத்து கொத்தாக பூக்கும். மொட்டுக்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த செடியும் மறுபடியும் நான் புதுசாக வாங்கியிருக்கேன். இந்த ரெண்டு செடியும் இன்னும் நான் ரீபாட் பண்ணலை. இப்போ தான் வாங்கிட்டு வந்ததுனால ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அதுக்கப்புறம் ரீபாட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலையில் சேஃபாக இதெல்லாம் வச்சாச்சு. மாடித்தோட்டத்தில் ரெட் கலர் ரோஸில் ரெண்டு இன்றைக்கி பூத்துருக்கு. இது ஜினியா செடி, சும்மா விதை போட்டு தானாக வளர்ந்தது. இதில் மூன்று பூக்கள் இன்றைக்கி பூத்துருக்குங்க. அதே மாதிரி நம்ம அரளி செடியிலையும் நல்ல பூக்கள் வந்திருக்கு. இது ஒரு டார்க் மரூன் கலர் ரோஜா பூ. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதில் ஒரு பூ பூத்துருக்கு. பிங்க்கு கலர்லேயும் ஒரு பூ பூத்துருக்கு. பன்னீர் ரோஜா செடி, இதில் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. இதில் ரெண்டு பூ நல்லா பூத்துருக்கு. ஒரு பூ கொஞ்சம் மொட்டாவே இருக்குது. அந்த ரெண்டு பூவை மட்டும் நான் இன்றைக்கி பறிச்சிட்டேன். இது ஒரு பால்சம் பிளான்ட் தான், விதை போட்டு வளர்ந்த செடி. பாருங்கள் இதுலேயும் நல்லா லைட் பிங்க் கலரில் ஃப்ளவர்ஸ் இருக்குது. இந்த சங்குப்பூ நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணது. ஆறு விதை ஐம்பது ரூபாய் தாங்க. ஒரே ஒரு செடி மட்டும் தான் வளர்ந்து வந்துச்சு. நல்ல அடுக்கு கலரில் லைட் பிங்க்கு கலர். இது ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபேரி ரோஸ். இதில் ஒரு பூ பூத்துருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Please subscribe my channel. Thank you. நான் உங்கள் நிழல். நீங்கள் பார்த்தது எல்லாமே ரியல். பாய்.